இன்றைய புனிதர் மே பதினான்கு புனித மத்தியாஸ் அப்போஸ்தலர். புனித மத் ஆண்டவர் விண்ணகம் சென்ற பின் பேதுரு ஒரு நாள் சீடர்கள் மத்தியில் எழுந்து நின்றார். இறந்து போன யூதாசுக்கு பதிலாக நாம் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றார். அப்போஸ்தலராக தேர்ந்தெடுக்கப்படுபவர் தொடக்கம் முதல் இயேசுவோடு இருந்தவராகவும் அவரின் விண்ணேற்பை நேரில் பார்த்தவராகவும் அவரை பற்றி நன்கு தெரிந்தவராகவும் இருக்க வேண்டும் என்று கூறினார். அதனால் அனைவரும் கூடி வந்து ஒரு மனதாக ஆண்டவரை நோக்கி ஜெபித்தனர். ஆண்டவரே, மக்களின் மனங்களை அறிபவரே, உமக்குரிய சீடர் ஒருவரை எங்களுக்கு காண்பியும் என்று மன்றாடினர். அப்போது கூட்டத்திலிருந்த பர்சபாப் என்பவரையும் மத்தியா என்பவரையும் தேர்ந்தெடுத்தனர். பர்சபாவுக்கு யுஸ்து என்னும் பெயர் உண்டு. சீடர்கள் இருவரின் பெயரையும் தனித்தனி சீட்டுகளில் எழுதி குலுக்கினர். அப்போது சீட்டு மத்தியாவின் பெயருக்கு விழுந்தது. உடனே சீடர்கள் மத்தியாவை ஆண்டவரின் பெயரால் தங்களோடு சேர்த்து கொண்டனர். அதன் பிறகு மத்தியா யூதேயா, எத்தியோப்பியா நாடெங்கும் சென்று மறைபரப்பு பணியை ஆற்றினார். இவர் இயேசுவின் நற்செய்தி அறிவிக்கும் போது எருசலேம் நகரில் தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியாக இறந்தார். ஜெர்மனி நாட்டின் ட்ரியர் என்ற நகரில் பழமை வாய்ந்த ஆசீர்வாதப்ப துறவற மடத்தில் மத்தியாவின் புனித பண்டங்கள் வைக்கப்பட்டுள்ளது. ஜெபம். மனிதர்களின் மனங்களை அறியும் இறைவா, திருத்தூதர் மத்தியா எவ்வாறு உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு உம்மை பற்றி சான்று பகர்ந்தாரோ அதே போல உம் பணிக்காக அழைக்கப்பட்ட ஒவ்வொரு துறவிகளும் குருக்களும் வாழ உதவி செய்தருளும். ஆமென்.